வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க் லோன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அதுவும் பண்ணித்தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டரில் நம்ம சிலுவத்தூர் ரோட்டில் ஏர்போர்ட் நகருக்கு முன்னாடி கோர்ட் காலனி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1056 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 950 சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. வீடு வடக்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் அமைஞ்சிருக்கு. கார்னர் ஃப்ளாட் அப்படிங்கிறனால வென்டிலேஷன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஏர் சர்க்குலேஷன் அருமையாக இருக்கும். மொத்தம் 1056 ஸ்கொயர் ஃபீட்டில் 950 வடக்கு பார்த்து அருமையாக 2 பெட்ரூமோட கிச்சன் டைனிங்கு ஹால் கொடுத்து நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு பெரிய நல்ல car parking area. Hall size வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 11 அப்படிங்கிற ஒரு ஹால் சைஸ் வந்துடும். இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனும் டைனிங் ஓப்பன் ஸ்பேஸில் கொடுத்துருப்பாங்க. 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. திங்ஸ் நீங்கள் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். அதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வாஸ்து பார்த்து அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு 37 லட்ச ரூபா தான். உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமு. இன்னொரு பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அதுக்கும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வீடு சூப்பராக இருக்கும். அதுவும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலமெல்லாம் போட்டு கரெக்டாக பஸ் ஏறுனீங்க அப்படின்னா நம்ம 5 நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். உங்களுக்கு Sengurichi road, Malaikeni road, Siluvathur road எல்லாமே 2ஆம் நம்பர் பஸ் ரூட்டு ஃபுல்லாகவே இந்த ரூட்டு தான். நீங்கள் பஸ் ஏறுனீங்க அப்படின்னா கோர்ட்டு காலனியில் இறங்குனீங்க அப்படின்னா ரோட்டு மேலே வீடு இருக்குது. ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா, அருமையான வீடு, அட்டகாசமாக இருக்கும். வந்து பாருங்கள். விலை ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க் லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். மறக்காம.